நம்ம அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் தாங்க ஆயில். ஆயிலில் வந்து ரொம்பவே ஹெல்த் எதிர்பார்க்குறோம். ஏன்னா அதில் நம்ம பொரிக்கக்கூடிய ஆயிலில் வந்து உங்களுக்கு விட்டமின்ஸ் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க. அது புதுசாக இருந்தால் மட்டும்தான் அந்த விட்டமின்ஸ் ஃபுல்லாக கிடைக்கணும் இல்லைங்க. நம்ம அதை ஃபில்டர் பண்ணாலே நமக்கு அந்த விட்டமின்ஸ் கிடைக்கும். ஆயில் இல்லாமல் எந்த ஒரு பொருளுமே நம்ம பொரித்து சாப்பிட முடியாது. சிக்கனாக இருக்கட்டும், முறுக்காக இருக்கட்டும், ஸ்நாக்ஸ் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அதை நம்ம ஃபில்டர் பண்ணுறதுக்கு பெரிய மிஷினரி தேவைப்படாதுங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடில் ஆயிலை எப்படி சுத்தம் பண்ணலான்ட்டு வாங்க பார்க்கலாம். இது பாருங்கள், ஒரு அரை லிட்டர் கடலெண்ணெய் நாங்கள் யூஸ் பண்ணதே எடுத்து வச்சுருக்கிறோம். மூணு தடவை யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இருப்பு சட்டியில் இருக்கக்கூடிய அழுக்கு ப்ளஸ் வந்து நம்ம பொரிக்கிற எண்ணெயை வந்து இப்போ இந்த அளவுக்கு ஆயிரும். இதை நம்ம சுத்தம் பண்ணுறது ரொம்பவுமே சிம்பிளான மெத்தடு தான். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த ப்ராசஸ் வந்து நேச்சுரலான ப்ராசஸ் தான். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன், அதாவது சோள மாவு சேர்த்துருக்கேன். சோள மாவில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி பால் மாதிரி வர பக்குவத்தில் நம்ம இதில் தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ நான் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நெட்டில் அலசி ஆராய்ஞ்சதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆயிலை வந்து அதிகபட்சமாக ஆறு தடவைக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. ஒருவேளை அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டு தடவைக்கு மேலே யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் வந்துட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து டர்ட்டியாக இருக்கக்கூடிய ஆயிலை வந்து சேர்த்தாச்சு. நல்லா ஸ்பூனில் வச்சு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு, ஃபுல் ஹீட்டில் வச்சிடவே வச்சிடாதீங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கார்ன்ஃப்ளவரில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம ஊற்றிக்கலாம். இதை உள்ளே வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கட்டித்தன்மையாக வந்துடும். இது மாதிரி தான் இருக்கணும் இல்லை, கொஞ்ச நேரத்தில் அது என்ன ஆகும்னா ஹீட் ஏற ஏற அது வந்து உடஞ்சிரும். உடஞ்சதுக்கப்புறம் என்னென்னா இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அந்த அளவுக்கு ஏன் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு டர்ட்டி இருக்குன்னு அர்த்தம். இதில் வந்து ஒரு அரை லிட்டர் ஆயிலுக்கு நான் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இது ஆயில் சுத்தம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த ஆயிலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதிரி கெட்ட ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எடுத்துரும். பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த ஆயிலில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை அந்த கார்ன்ஃப்ளவர் எடுத்துருச்சுன்னு பாருங்கள். கார்ன்ஃப்ளவர் இல்லாட்டி உங்கள்கிட்ட ஆர்ஆர் ரூட்டு கிடச்சிச்சின்னா கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்ஆர் ரூட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இந்த நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், இல்லாட்டி ஆன்லைனில் கிடைக்குது. ஆர்ஆர் ரூட்டுக்கு இன்ஸ்டன்ட் தான் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு மாவு சேர்த்துருக்கோம். ரொம்பவுமே எஃபெக்டான ப்ராசஸ்ஸுங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம யூஸ் பண்ணுற ஆயிலை வந்து இந்த அளவுக்கு சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது ஒரு ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணதுக்கப்புறம் பயப்படாமல் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஆயிலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்களையும் எடுத்துரும். பின்னாடி அந்த இருப்பு சட்டியில் வரக்கூடிய அழுக்குகளையும் சேர்த்தே எடுத்துரும். இது வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து கடலை எண்ணெய்ங்க. இதுவே உங்கள்கிட்ட ரீஃபண்ட் ஆயிலில் நீங்கள் சுத்தம் பண்ணிங்கன்னா இன்னும் பியூராக அப்படியே கிளாஸ் மாதிரி கிளியராக தெரியும். பாருங்கள், இப்போ அந்த கார்ன்ஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா அழுக்குகளையுமே இது எடுத்துரும். ரொம்பவுமே சூப்பரான மெத்தடு. இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆயிலை யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம்.
எந்த ஒரு ஆயிலை மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சத்துக்கள் போகிறது மட்டும் இல்லாமல் சுத்தமாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி மெத்தடு நீங்கள் ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி போட்டுடலாம். ரொம்பவுமே எஃபெக்டான மெத்தடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.